வாசிக்க கேட்போம். 1 கொரிந்தியர் 11வது அதிகாரம், 1 கொரிந்தியர் 11வது அதிகாரம் 29-30. என்னத்தினானெனில் அபாத்திரமாய் போஜனபானம் பண்ணுகிறவன் கர்த்தருடைய சரீரம் இன்னதென்று நிதானித்து அறியாததினால் உனக்கு ஆக்கினை தீர்ப்பு வரும்படி உபோஜனபானம் பண்ணுகிறான். இது நிமித்தம் உங்களில் அநேகர் பலவீனரும் வியாதி உள்ளவர்களுமாய் இருக்கிறார்கள். அநேகர் நித்திரையும் அடைந்து, நித்திரைனா செத்தும் இருக்கிறார்கள். ஹalleluya, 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 ஹalleluya. ஊழியக்காரன் ஒரு வார்த்தை சொன்னா அது 9 அர்த்தம் உண்டு. ஹalleluya. எத்தனை அர்த்தம் உண்டு? 9 அர்த்தம் உண்டு. அதை ஞானத்தோடு புரிஞ்சு கொள்கிறவர்கள் பாக்கியவான். 1 கொரிந்தியர் 10வது அதிகாரம் 21வது வசனத்தை வாசி. 10:21. நீங்கள் கர்த்தருடைய பாத்திரத்திலும், இன்னைக்கு அந்த வாலிபர் கூடுகைக்கு வந்தா தெரியும், பேய்களுடைய பாத்திரத்திலும் பானம் பண்ணக்கூடாது. இதுதான் இரு எஜமான். ஆமென், ஹalleluya. பேய் ஒரு எஜமான், கர்த்தர் ஒரு எஜமான். ஆமென். பேய்க்கு பாத்திரத்திலையும் பந்தியிலையும் கை போட்டுட்டு அப்பாய்க்க பாத்திரத்துல கை போடக்கூடாது. நம்ம எஜமானுடைய பாத்திரம் அது பாத்திரம். எஜமானுடைய பாத்திரத்துல மட்டும்தான் என்ன செய்யணும்? கை போடணும். ஹalleluya, ஹalleluya. இந்த பேய் எஜமானுக்கு பாத்திரத்துல கை, ரெண்டு பாத்திரத்திலையும் கை போடுகிறது சாபத்தீடானது. ஹalleluya, ஹalleluya. நம்ம சாப்பிடுவதற்கு, நம்ம புசிப்பதற்கு வேலை செய்கிறது. பாருங்க, நீங்க திருச்செந்தூர்ல போனா வெண்டைக்காய் காய்ச்சி கிடக்கு, கருணிக்காய் காய்ச்சி கிடக்கு, பூசணிக்காய் காய்ச்சி கிடக்கு, பயறு காய்ச்சி கிடக்கு, தக்காளி வளர்ந்துருக்கு, முருங்கைக்காய் காய்ச்சி கிடக்கு, இந்த கம்ப்யூட்டர் பீன்ஸ் காய்ச்சி கிடக்கு, வீடு என்னட்ட இருக்க வேணும்னா உங்களுக்கு அனுப்பி வச்சு காய்ச்சி கிடக்கு. இனி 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 முந்திரி வளர்ந்துட்டு இருக்குது, அத்திப்பழம் காய்ச்சிருக்கு, சோளம் வளர்ந்துருக்குது, என்னெல்லாமோ நடந்துட்டு இருக்கு. ஒரு பைசா சம்பளத்துக்கு கொடுக்கல. ஒரு பைசா சாணி கொண்டு இறக்குனது தான் சம்பளம். எல்லாம் சரீர உழைப்பு. ஆமென் சொல்லு, ஆமென் சொல்லு, ஆமென் சொல்லு. ஹalleluya. இங்க கிடந்தாலும் நான் சாப்பிட வேண்டியது அளவுக்கு இந்த இடத்தை சுத்தி சுத்தி எதங்களும் செஞ்சுட்டு தான் இருந்தேன். ஆமென், ஹalleluya. அதுதான் விவசாயம் செய்கிறது கர்த்தருக்கு பிரியமான காரியம். ஆடுகளை மேய்க்கிறது கர்த்தருக்கு பிரியமான காரியம். நம்ம போவோமா ஆடு மேய்ச்சக்கு? போக மாட்டோம். அனிமல்ஸை நேசிக்க, வாயில்லாத ஜீவன்களை நேசிக்கிறவர்களா இருக்கணும். ஆமென், ஹalleluya. வாயில்லா ஜீவன் 3 4 2க்காவது என்ன செய்யணும்? அதனால உள்ள பட்டியலை எல்லாம் வீட்டில் வருத்தி வச்சிடாதுங்க.
ஆமே. ஒரு ஆடு வளர்க்கலாம், 4 கோழி வளர்க்கலாம், ஏதாவது ஆண்டவருக்கு பிரியமான காரியங்களை, love பேர்ட்ஸ் வளர்க்கலாம் இல்லையா? அதனை முயல் என்ன செய்யப்படாது, வளர்க்கப்படாது. love பேர்ட்ஸ் வளர்க்கலாம். இன்னும் இன்னும் என்ன என்னது இன்னும் மீன் வளர்க்கலாம். இதெல்லாம் ஆண்டவருக்கு பிரியம். அதோட இருந்து பார்க்கும்போது சும்மா பார்க்கப்படாது. வேடிக்கை விருந்து பயிர் காலம் போட்டுட்டு என்ன ஸ்டைல் பார்க்கப்படாது. அது ஒன்று நீந்துறது, அது ஒன்றுக்கு ஒன்று சண்டை பிடிச்சிறது, இன்னொன்று வந்து சண்டை பிடிச்சி விலைக்கு விடியது, ஒன்றுக்கு ஒன்று ஆகாரத்தை கொடுக்கறது. ஆவிக்குரிய கண்ணோட்டத்தில் பார்த்தா அதே ஊழியத்துக்கு நமக்கு நிறைய வெளிப்பாடாக இருக்கும். ஹல்லேலூயா. ஊழியத்துக்கு நமக்கு நிறைய வெளிப்பாடாக இருக்கும். ஆமென் சொல்லு. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்ப பாருங்க, 10:21, 10 தானே? 10:21 வாசிங்க பாப்பா. நீங்கள் கர்த்தருடைய பந்தியிலும் பாத்திரத்திலும் பேய்களுடைய பாத்திரத்திலும் என்ன செய்யப்படாது, என்ன செய்யப்படாது, பானம் பண்ணக்கூடாது. ரெண்டு எஜமானுக்கு கீழ்ப்படுகிற சோழி வச்சிருக்கப்படாது. ஆமே, ஆமே. நம்ம உலகத்தில் சும்மா சொல்லிக்கலாம் ரெண்டு எஜமான், உண்மைதான், அது உண்மைதான். ஆனால் ஊழியம் செய்யும் போது உலக காரியங்களையும் பார்த்தோம்னா ஊழியத்தில் முக்கியத்துவம் கொடுக்க முடியாது. இன்னைக்கு பிரதிஷ்டை பண்ணி இருக்கிறோம். நிச்சயமா கர்த்தருடைய ஊழியத்தை பரிபூர்ணம் செய்யும் போது அந்த வேலை நீங்க தள்ளன்னா உங்களை விட்டு மாறி போயிடும். 10:21 வாசிங்க பார்ப்போம். 1 கொரிந்தியர் 10:21 வாசி. நீங்கள் கர்த்தருடைய பாத்திரத்திலும் பேய்களுடைய பாத்திரத்திலும் பானம் பண்ணக்கூடாது. நீங்கள் கர்த்தருடைய போஜன பந்திக்கும் பேய்களுடைய போஜன பந்திக்கும் பங்குள்ளவர்களாய் இருக்கக்கூடாது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்ப உலகத்தினுடைய முறைமைக்கும் இயேசுடைய முறைமைக்கும் நமக்கு சம்பந்தமே இல்லை. பேய்களுடைய ஆதிக்கத்துக்கும் பேய்களுடைய அதாவது நடத்துதலுக்கும் தேவனுடைய நடத்துதலுக்கும் சம்பந்தமே இல்லை. இப்படி சம்பந்தப்படுத்திட்டு அப்பாக்கிய பந்தியில கை போட்டோம்னா அபாத்திரமாய் கை போடுகிறோம் என்று அர்த்தம். அபாத்திரமாய் கை போட்டால் கர்த்தர் நித்திரையும் தருவார். நித்திரை என்ன? உறக்கம் தானே, எழும்ப முடியாத நித்திரை. ஆமே. எப்படி ஒன்னு சாவுன்னு நினைச்சிடாதுங்க. பரலோகத்துக்கு செத்த பிறகு எழும்பி பரலோகத்துக்கு போக முடியாத நரகத்துக்கு போகிற நித்திய, அதாவது நித்திய நித்திரையை தருவார். ஆமேன். வாசிங்க பார்ப்போம். 16 10வது அதிகாரம் 16 16 16 17 வாசிக்க கேட்போம்.
நாம் ஆசீர்வதிக்கிற ஆசீர்வாதத்தின் பாத்திரம் கிறிஸ்துவுடைய இரத்தத்தின் ஐக்கியமாய் இருக்கிறது அல்லவா?
நாம் பிற்கிற அப்பம் கிறிஸ்துவுடைய சரீரத்தில்
நாம் பிற்கிற அப்பம் கிறிஸ்துவுடைய சரீரத்தின் ஐக்கியமாய் இருக்கிறது அல்லவா?
ஐக்கியமாய் இருக்கிறது. அந்த ஒரே அப்பத்தில் நாம் எல்லாரும் பங்கு பெறுகிறபடியால்
அந்த ஒரே அப்பத்தில் நாம் எல்லாரும் பங்கு பெறுகிறபடியால்
அநேகரான நாம்
அநேகரான நாம் ஒரே அப்பம் ஒரே சரீரமாய் இருக்கிறோம். ஹல்லேலூயா. அப்ப நம்ம எல்லாம் ஆண்டவருடைய சரீரத்தை புசித்து ஆண்டவருடைய இரத்தத்தை பருகிறது நிமித்தம் நம்ம எல்லாம் எப்படி இருக்கிறோம்? ஒரே சரீரம் ஒரே ஆத்மாவா இருக்கிறோம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்ப உலக பிரகாரமா இருந்துட்டு நீ அப்பத்துல கை போட்டா நீ சபிக்கப்பட்டவன், ஆண்டவர் உன்னை அதாவது நிர்மூலமாக்கி போடுவார் என்று அர்த்தம். ஆமென், ஹல்லேலூயா. அப்படியே 20, 21, 22 மூணு வசனத்தையும் வாசிங்க பார்ப்போம். 20, 21, 22.
அஞ்ஞானிகள் பலியிடுகிறவைகளை
அஞ்ஞானிகள் பலியிடுகிறவைகளை தேவனுக்கு அல்ல
தேவனுக்கு அல்ல, பேய்களுக்கே பலியிடுகிறார்கள் என்று சொல்லுகிறேன்.
பேய்களுக்கே பலியிடுகிறார்கள் என்று சொல்லுவோம். பாருங்க, அந்த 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 நம்ம வாலிபர் குடுக்கல பேய் பேய்ன்னு வந்துட்டு இருந்து இங்கேயும் பேய் பேய்ன்னு வந்துட்டு இருக்கு. ஆமென், ஹல்லேலூயா. இந்த உலகத்தின் மார்க்கமாக ஆண்டவருடைய சாயல் இல்லாம குறுந்தாடி வச்சுட்டு, இல்லைங்க இந்த ஆட்டுத்தாடி வச்சுட்டு, இல்லைங்க தலைமயிரை மயிருக்கு வந்தது போல வெட்டிட்டு, இல்லை ஏதாவது ஆண்டவருக்கு பிரியமில்லாத ட்ரெஸ்ஸை உடுத்துட்டு அநியாயத்தில் வாழ்ந்துட்டு நீ ஆண்டவருடைய கிரியையை செய்ப்பிக்கிறாய்னால் உனக்கு பேக்கில் பேயின் ஆதிக்கம் இருக்குன்னு அர்த்தம். என்ன ஆதிக்கம் இருக்கு? பேயின் ஆதிக்கம் இருக்குன்னு அர்த்தம். பேயினுடைய உந்துதல், பேயினுடைய வழி நடத்துதல் இருக்குன்னு அர்த்தம். இந்த உந்துதலோடு கர்த்தருடைய பந்தியில கை போட்டால் கர்த்தர் உன்னை நிர்மூலமாக்காமல் விடுவாரோ? விடமாட்டார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. பாருங்க, வாசிங்க பாப்போம். நாம் ஆசீர்வதிக்கிற ஆசீர்வாதத்தின் பாத்திரம் கிறிஸ்துவுடைய இரத்தத்தின் ஐக்கியமாய் இருக்கிறது அல்லவா? நாம் பிற்கிற அப்பம் கிறிஸ்துவுடைய சரீரத்தில் ஐக்கியமாய் இருக்கிறது அல்லவா? அந்த ஒரே அப்பத்தில் நாம் எல்லோரும் பங்கு பெறுகிறபடியால் அநேகரான நாம் ஒரே அப்பமும் ஒரே சரீரமாய் இருக்கிறோம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அஞ்ஞானிகள் பலியிடுகிறவைகளை தேவனுக்கு அல்ல பேய்களுக்கே பலியிடுகிறார். அஞ்ஞானி என்ன யாரு?
சொல்லு மக்கா, அப்படி மக்கான்னு தான் வருது. சொல்லு மக்கா, அஞ்ஞானின்னா யார் சொல்லுங்க? ஞானம் இல்லாதவர்கள். ஓகே, அது ஒரு வழியில ஓகே தான், முட்டா பயவா இல்லையா, ஞானம் இல்லாதவன். சரி, அஞ்ஞானின்னா யாரு? விக்கிரக ஆராதனை. ஆண்டவர் அறிஞ்சும். ஆனா இன்னைக்குள்ள அஞ்ஞானிகள் யாரு? இன்னைக்குள்ள அஞ்ஞானி. எஸ், ஆமென், ஹல்லேலூயா. வசனம் எப்படி உடுக்க செல்லுதோ அப்படி உடுக்கணும், எப்படி பேச செல்லுதோ அப்படி பேசணும், எப்படி எப்படி ஆண்டவர் ஆராதிக்க சொல்லுதோ அப்படி ஆராதிக்கணும். இதை விட்டுட்டு எந்த முறையை கடைபிடிச்சாலும் அவர்கள் அஞ்ஞானிகள். ஆமென். ஆண்டவருடைய ஞானம் மற்றவர்கள் அஞ்ஞானிகள் என்று அர்த்தம். ஹல்லேலூயா. பங்குள்ளவர்களான பங்கு உள்ளவர்களாக இருக்கக்கூடாது. நாம் கர்த்தருக்கு எரிச்சலை மூட்டலாமா? அவரிலும் நாம் பலவானானான்னு கேட்கிறார். ஆமே. அப்போ உலகத்தினுடைய சூழ்நிலை, உலகத்தினுடைய ஆடம்பரம், உலகத்தினுடைய பழக்க வழக்கம், அஞ்ஞானியுடைய பழக்க வழக்கம், அஞ்ஞானுடைய சிந்தனை, அஞ்ஞானுடைய யோசனை நமக்கு இருந்தா யார் எரிச்சல் படுவா சொல்லுங்களா? கல்யாண வீட்டுக்கு பொண்டாட்டி கூட வாச்சிய மோதிரம் போட்டுட்டு போனாலும் யார் எரிச்சல் படுவா? யார் எரிச்சல் படுவா? அப்ப பேய்க்கும் பந்திலையும் கை போட்டுட்டு தேவனுடைய பந்தியில என்ன செய்கிறோம்? கை போடுறோம். ஆமென், ஹல்லேலூயா. நல்லா புரிஞ்சுக்கணும். உலக பிரகாரமான காரியத்தை செய்துட்டு பந்தியில வந்து கை போட்டா அதுதான் அபாத்திரமா கை போடுகிறோம். அபாத்திரமா கை போடுகிறவன் பலவீனம் வந்திருக்கு, சுகவீனம் வந்திருக்கு, இல்ல நித்திரை கூட வந்திருக்கு. ஆமென். புரிஞ்சவங்க மட்டும் ஒரு அல்லேலூயா சொல்லலாமே, உற்சாகம் ஒரு அல்லேலூயா சொல்லலாமே. நம்ம அப்பா நல்லவர். உங்க ஊழியக்காரனுக்கு ஞானம் இல்லைங்களும், அறிவில்லைங்களும், கல்வி ஞானம் இல்லைங்களும், உலகத்தில் ஒரு பைத்தியக்காரனா இருந்தாலும் இல்லையா, வீட்டில் உள்ள வேலையே என்ன பைத்தியக்காரன் ஆக்குறாங்க. ஆமென். அப்ப பாருங்க, ஆண்டவர் நல்லவர். அவருடைய பாத்திரத்தில் கை போடுகிற நம்ம, அதாவது இதுக்கு அர்த்தத்தை நான் கரெக்டாக சொல்லி தாரேன். ஆண்டவருடைய வழியை கடைபிடிக்கிற நம்ம பிசாசின் ஒரு வழியை நம்மக்கிட்ட இருக்கக்கூடாது. சுருக்கமாக சொல்ல போனால் அதுதான். தலைவலி, ட்ரெஸ்ஸு, நம்ம உடை, நம்ம பாவனை, நம்ம பேச்சு, அஞ்ஞானிகளுடைய எந்த ஒரு பழக்க வழக்கமும் நமக்கு இருக்கப்படாது. ஆமே, ஆமே. இப்படி நம்ம இந்த பேய்களுடைய முறைப்படி, அஞ்ஞானிகளுடைய முறைப்படி வாழ்ந்துட்டு தேவனுடைய பந்தியில கை போட்டோம்னா கர்த்தர் எரிச்சல் உள்ளவராய் மாறுவாராம். வாசிங்க 22வது வசனம்.
கர்த்தருக்கு எரிச்சலை மூட்டலாமா? அவரை விட நம்ம பலவான்களா? நினைச்சு பாருங்க. இயேசுவை அடிச்சு ஜெயிக்க முடியுமா நமக்கு? இயேசுவை அடிச்சு ஜெயிக்க முடியுமா முடியாதா? இயேசுவை அடிச்சுன்னு வேண்டாம், இயேசுவை ஜெயிக்க முடியுமா முடியாதா? நான் சொல்றேன் முடியும். அவர் வாக்கு தந்திருக்கார் தெரியுமா, என்னை விட பெருசா செய்வீங்க. அவரை கட்டி போடுகிறதற்கு ஒரே ஒரு ஆயுதம் அன்பு. நம்ம அப்பாவை அன்பில் கட்டி போட்டு அவர் செய்ததை விட்ட பெரியதை அவரை வச்சே செய்து போடலாம். ஆமென். வம்பால அப்பாட்ட ஒரு காரியம் நடக்காது. இயேசு என்ன அன்புன்னு சொல்லி தரேன். இயேசு பிறருக்காக, உனக்காக, எனக்காக சிலுவையில காட்டின அன்பு நம்ம இயேசுவுக்கு செலுத்தினா நிச்சயமா பிறருக்காக தன்னுடைய ஆவி ஆத்ம சரீரத்தை ஒப்பு கொடுத்தா அவரையும் ஜெயித்து பிதாவுடைய மகிமைக்குள்ள இயேசுவோடு கை கோத்துட்டு போலாம். ஆமென். அவரை அன்பினால பிறருக்கு உதவி செய்கிற அன்பு அவரை கட்டி போடும். ஒருவேளை நம்ம ஏதாவது குற்றம் செஞ்சிருந்தா கூட, தண்டிக்கணும்னு நினைச்சிருந்தா கூட, அவரு கையை இந்த அன்பு கட்டி போடும். ஹல்லேலூயா. போடுமா போடாதா? போடும். ஹல்லேலூயா. அன்பினால யாரையும் ஜெயிக்கலாம். ஆமென். வம்புனால என்ன செய்யப்படாது? ஜெயிக்கப்படாது. தெரிந்து கொள்ளப்பட்ட விசுவாசிகள் செய்கிற தவறு, தெரிந்து கொள்ளப்பட்ட விசுவாசிகள் செய்கிற தவறுகள், நீதிமானுக்கும் அநீதிமானுக்கும் பரிசுத்தம் உள்ளதற்கும் தீட்டு உள்ளதற்கும் உள்ள வித்தியாசத்தை கண்டுபிடிக்க தவறியதே ஆகும். எப்படி இன்னத்த விசுவாசிகள் பாருங்க, இன்னத்த விசுவாசிகள், அதாவது தெரிந்து கொள்ளப்பட்ட விசுவாசிகள், நம்ம யாரு? தெரிந்து கொள்ளப்பட்ட விசுவாசிகள் செய்கிற தவறுகள் என்னன்னு கேட்டா, நீதிமானுக்கும் அநீதிமானுக்கும் பரிசுத்தம் உள்ளதற்கும் தீட்டு உள்ளதற்கும் உள்ள வித்தியாசத்தை கண்டுபிடிக்க தவறியதே ஆகும். இப்படிப்பட்டவர்கள் தேவனுடைய பரிசுத்த வைராக்கியத்தை உலகத்தோடு ஒத்து போகிறதுனால் உண்டாகும் ஆபத்தையும் புரிந்து கொள்ளவில்லை. எப்படி பரிசுத்தத்திற்கும் அசுத்தத்திற்கும் நீதிமானுக்கும் அநீதிமானுக்கும் உள்ள வித்தியாசத்தை புரிஞ்சு கொள்ளாதது நிமித்தம் இன்னைக்கு உலகத்துக்குள்ள காரியத்தோட ஒத்து போகிறது நிமித்தம் நம்ம சாபத்தையும் வேதனையும் நம்ம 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 நமக்கு நம்மளை தரித்து கொள்கிறோமா, உண்டாகும் ஆபத்தையும் புரிந்து கொள்ளவில்லை. யாத்திராகமம் 20:5 வாசி சீக்கிரம். யாத்திராகமம் 20:5.
நீ அவைகளை சேவிக்கவும் வேண்டாம்.
பாருங்க, உலகத்தில் உள்ள எந்த ஒரு காரியத்துக்கும் ஒன்று இருதயம் சாய்ந்து போகக்கூடாது. நமஸ்கரிக்கவும் வேண்டாம்.
உன் தேவனாகிய கர்த்தராகிய நான் எரிச்சலுள்ள தேவனாய் இருந்து,
நான் எப்படி இருக்கிறாரா? எரிச்சல் உள்ள தேவன். யாருக்கு? அஞ்ஞானிகளுக்கு. ஆமே, அஞ்ஞானிகளுக்கு எரிச்சல் உள்ள தேவன். அஞ்ஞானிகளுடைய வழிமுறையை படைபிடிக்கிறவர்களுக்கு எரிச்சல் உள்ள தேவன். ஆமென். ஹalleluya, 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 ஹalleluya. எரிச்சல் உள்ள தேவனாய் இருக்கிறேன்.
எரிச்சலுள்ள தேவனாய் இருந்து என்னை பகைக்கிறவர்களை குறித்து
இருந்து என்னை பகைக்கிறவர்களை குறித்து நல்லா புரிஞ்சுக்கொள்ளணும், நல்லா புரிஞ்சுக்கொள்ளணும்.
பிதாக்களுடைய அக்கிரமத்தை
ஆண்டவராகிய தேவன் சொல்லுகிறார், நான் எரிச்சல் உள்ள தேவனாய் இருப்பேன். யாருக்கு? அஞ்ஞானிகளுடைய பேய்களுடைய ஆதிக்கத்துக்கு அகப்பட்டவர்களை நான் எரிச்சல் உள்ள தேவனாயிருந்து எத்தனை தலைமுறை கேட்பாருன்னு தெரியுமா? வாசி.
பிதாக்களுடைய அக்கிரமத்தை பிள்ளைகளிடத்தில் மூன்றாம் நான்காம் தலைமுறை மட்டும் விசாரிக்கிறவராய் இருக்கிறேன்.
அக்கிரமத்தை பிள்ளைகளிடத்தில், புரியுதா? சொல்லுங்க பாப்பா. எத்தனை தலைமுறைக்கு? 3ஆம் 4ஆம் தலைமுறைக்கு விசாரிக்கிறவர், அது வாதிக்கிற தேவனாக இருக்கிறார். ஆமென். வாசிங்க அந்த வசனம் 10 பேரை வாசிங்க கடகடா.
என்னிடத்தில் அன்பு கூர்ந்து என் கற்பனைகளை கைக்கொள்கிறவர்களுக்கு
என்னிடத்தில் அன்பு கூர்ந்து என் கற்பனைகளை கை கொள்ளுகிறவர்களுக்கு.
1000 தலைமுறை மட்டும் இரக்கம் செய்கிறவராய் இருக்கிறேன்.
இதுதான் வித்தியாசம். பேயினுடைய அஞ்ஞானிகளைப் போல இருந்து ஆண்டவருடைய பந்தியில கை போட்டா அவர் 4 தலைமுறை மட்டும் வாதிக்கிறாரா? ஆனா கர்த்தருடைய கற்பனைகளை கை கொண்டு அவருடைய அன்பா இருந்தா 1000 தலைமுறை ஆசீர்வதிக்கப்படுமா? அப்போ உங்களுக்கு 1000 தலைமுறை ஆசீர்வாதம் வேணுமா, இல்லை 4 தலைமுறை மட்டும் வாதிக்கிறது வேணுமா? சொல்லுங்க. இப்ப இடது கையில 4 தலைமுறைக்கு உங்க சந்ததியை வாதிப்பேன்னு சொல்றாரு. வலது கையில 1000 தலைமுறை மட்டும் இறக்கப்படுவேன்னு சொல்றாரு, ஆசீர்வதிப்பேன்னு சொல்றாரு. இப்ப இடது கை வேணுமா வலது கை வேணுமா? இடது கை வேணும் உள்ளவையா இடது கையை உயர்த்தி காட்டணும், வலது கை வேணும் உள்ளவையா வலது கை உயர்த்தி காட்டணும். நம்ம எல்லாம் வலது கையும் காட்டும். ஆமே. அப்ப வலது கை 1000 தலைமுறைக்கு வேற ஒரு கஷ்டமும் இல்லை. 1000 தலைமுறைக்கு நம்ம சந்ததிகளுக்கு ஆசீர்வாதம் வேணும்னா ஒன்னே ஒன்று, கர்த்தருடைய கற்பனைகளுக்கு கீழ்ப்படியணும். கற்பனைக்கு கீழ்ப்படியாவிட்டா பேய்களுடைய பாத்திரத்தில் நம்ம பந்தி கை போடுகிறோம்னு அர்த்தம். அடுத்த வசனத்தை வாசி.
உன் தேவனாகிய கர்த்தருடைய நாமத்தை வீணிலே வழங்காதிருப்பாயாக.
நாமத்தை வீணிலே வழங்க. நம்ம எல்லாம் வீணிலே வழங்கலைன்னு நினைக்கேன். நகை இல்லை. இப்போ நம்ம போனால் பந்தேகோசுக்காரன் சொல்லுவாங்களா? ஆணு போனாலும் சரி பொம்பளை போனாலும் சரி பந்தேகோசுக்காரன் சொல்லுவாங்களா சொல்ல மாட்டாங்களா? சொல்லுவாங்க. வேறு பிரிக்கப்பட்ட சந்ததி. நான் வித்தியாசமாட்டேன் என்ன பிரசங்கம் பண்ணேனா? பெண்ணுனா இதை நீங்கள் கேட்டால் உங்கள் பிள்ளைகளுக்கும் வித்தியாசமான உபதேசத்தை கொடுங்க. ஆமென், ஹல்லேலூயா. பிள்ளை என்ன பொதிஞ்சு வச்சப்படாது. பொதிஞ்சு வச்சம்பா அந்த பொதியில் எச்சம்லாம் அது எச்சம் இருந்து நாத்தம் அடித்தோம், நாத்தம் அடித்து வீடெல்லாம் நாரி போவோம். நாரி போன பிறகு டெட்டால் போட்டாலும் ஒரு சின்ன கதை நான் ஒன்று பார்த்தேன். ஒரு பாஸ்டர் வீட்டில் அவங்க ஒரு வாரத்தை வீடை பூட்டி போட்டுட்டு, நாத்தம் சொன்னோன்னு அந்த கதை ஞாபகம் வந்து, வீடை பூட்டி போட்டுட்டு வெளியூருக்கு ஊழியத்துக்கு போனாங்களாம். வெளியூருக்கு என்னத்துக்கு? வெளியூருக்கு ஊழியத்துக்கு போனாங்களாம். போயிட்டு வரும்போ ஒரே சுமல். இவங்க எல்லாத்தையும் மாறி எடுத்து போட்டு எல்லாம் செய்து வீடெல்லாம் க்ளீன் பண்ணாச்சு, சுமல் தீரலை. டெட்டால் போட்டு அந்த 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 சுமலுக்குள்ளே எல்லாம் போட்டு சுமல் தீரலை. அந்த வீட்டுக்கு ஒரு பாஸ்டர் வந்தாராம். நிறைய உண்டு, எனக்கு மறந்து போச்சு, சுருக்கமாக சொல்கிறேன். அந்த வீட்டுக்கு ஒரு பாஸ்டர் வந்தாராம். பாஸ்டர் வந்துட்டு என்னதான் சுமல் நாங்கள் நல்லது. அந்த பாஸ்டர் சேர்ந்து என்ன செஞ்சாராம்? தேடினாராம். தேடிட்டு களைச்சி ஒரு ஒரு அந்த அந்த இதுக்கு பேர் என்னது, சோபா. சோபாவில் போய் பொத்துன்னு இருந்தாராம். சோபாய்க்கு அடியில் ஸ்ப்ரிங்கில் இருந்து ஒரு எலி செத்து அழுவி நாரி கீழே விழுந்துருக்கு. பாருங்க, வீடு பூரா நாற்றம், கண்டுபிடிச்ச முடியல. அந்த இடத்தை கண்டுபிடிக்கிறது வரைக்கும் நாத்தம் மாறல. இடத்தை கண்டுபிடிச்சினோம், வேஸ்ட்டை எடுத்து வெளியில போட்டுனோம், நல்லா சுத்தம் பண்ணிச்சுனோ, நல்ல சுமல், நல்ல மனம் உள்ள நறுமணத்தை போட்டுனா சுமல் மாறிட்டு. இதே போலதான் நம்முடைய வாழ்க்கையிலும் நம்முடைய குடும்பத்திலையும் நாத்தம் வரக்கூடிய ஒரு சில பேச்சுகள், ஒரு சில அலங்காரங்கள், ஒரு சில வார்த்தைகள், ஒரு சில காரியங்கள் இருக்கிறது. இது நமக்கு தெரியாது, நமக்கு தெரியாது, நமக்கு தெரியாது. வெளியில எல்லாரும் பேசிட்டு இருப்பாங்க. பாருங்க பாப்போம், உபாகமம் 4வது அதிகாரம் 23, 24, 25. வேகம் வேகமாக டைம் ஆயிட்டு. உபாகமம் 4வது அதிகாரம் 23, 25. நீங்கள் உங்கள் தேவனாகிய கர்த்தர் உங்களோடு பண்ணின உடன்படிக்கையை மறந்து உங்கள் தேவனாகிய கர்த்தர் வேண்டாம் என்று விலக்கின எவ்வித சாயலான விக்கிரகத்தையும் உண்டாக்காதபடிக்கு எச்சரிக்கையாயிருங்கள்.
விக்கிரகத்தையும் உங்களுக்கு உண்டாகாதபடிக்கு எச்சரிக்கையாயிருங்கள். தேவனாகிய கர்த்தர் பட்சிக்கிற அக்கினி.
உன் தேவனாகிய கர்த்தர் பட்சிக்கிறார். நல்லா புரிஞ்சுக்கிறா. இன்னைக்கு விக்கிரக ஆராதனை செய்கிறேன்னா கர்த்தர் கொடுக்க வேண்டிய நேரத்தை நம்ம சொந்தமா செயல்படுத்துகிறது விக்கிரக ஆராதனை. ஆமென். சரி, அதையும் விட்டுருவோம். யோசுவா 24:19-25 வரை. யோசுவா 24:19-25. வேகம் வேகமாக.
யோசுவா ஜனங்களை நோக்கி,
யோசுவா 24, சரிதானே? 19. யோசுவா ஜனங்களை நோக்கி,
நீங்கள் கர்த்தரை சேவிக்க மாட்டீர்கள்.
நீங்க பாருங்க, எத்தனை வருஷமா நடத்தி கொண்டு வந்து மோசே கையில் அந்த பொறுப்பை வாங்கி வழி நடத்த வச்சுட்டாங்க. நீங்க கர்த்தர் கீழ்ப்படியவே மாட்டியா அப்படின்னு நான் உங்களை சொல்ல முடியுமா? என்ன சொன்னாலும் மரமண்டைகளுக்கு யாராது. அந்த நல்ல பிள்ளைகளுக்கு மண்டையில யாருமா யாராதா? காட்டு கழுதைக்கு யாராது? வீட்டில் வளர்க்கிற கழுதைக்கு மண்டையில யாருமா யாருமா வேண்டாமா? வாசி
யோசுவா ஜனங்களை நோக்கி, நீங்கள் கர்த்தரை சேவிக்க மாட்டீர்கள்.
நோக்கி, நீங்கள் கர்த்தரை சேவிக்க மாட்டீர்கள்.
அவர் பரிசுத்தமுள்ள தேவன்.
அவர் பரிசுத்தமுள்ள தேவன்,
அவர் எரிச்சலுள்ள தேவன்.
அவர் எரிச்சல் உள்ள தேவன்.
உங்கள் மீறுதலையும் உங்கள் பாவங்களையும் மன்னியார்.
உங்கள் மீறுதலையும் உங்கள் பாவங்களையும் மன்னிக்க மாட்டார். அடுத்தது, கர்த்தர் உங்களுக்கு நன்மை செய்திருக்க, பாருங்க, கர்த்தர் நமக்கு நன்மை செய்திருக்க நம்ம நன்மையை மறந்து கர்த்தரை விட்டு விலகுகிறோம்.
கர்த்தர் உங்களுக்கு நன்மை செய்திருக்க நீங்கள் கர்த்தரை விட்டு,
அவருடைய ஆராதனையில, ஜெபங்களை, அதிகாலை ஜெபங்கள் எல்லாத்திலையும் நம்ம என்ன செய்கிறோம்? மாறுறோம். வாசி.
கர்த்தர் உங்களுக்கு நன்மை செய்திருக்க நீங்கள் கர்த்தரை விட்டு அந்நிய தேவர்களை சேவித்தால் அவர் திரும்பி உங்களுக்கு தீமை செய்து உங்களை நிர்மூலமாக்குவார் என்றார்.
நன்மை செய்திருக்க கர்த்தரை விட்டு சேவித்தால் உங்களுக்கு தீமை செய்து என்றான். வாசி 25 வாசி.
ஜனங்கள் யோசுவாவை நோக்கி, அப்படி அல்ல.
நோக்கி, அப்படி அல்ல. பாருங்க, இந்த இடத்தை நல்லா புரியணும். இன்னும் ஆண்டவர் நமக்கு உபதேசம் தருகிறாரு. ஆண்டவருடைய திருச்சபை ஒழுங்கா கடைபிடிக்காம நம்ம திரிகிறோம். ஆண்டவர் சொல்றாரு யோசுவா மூலமாக, நீங்கள் கீழ்ப்படிய மாட்டீங்க, அதனால கர்த்தர் உங்களை நிர்மூலமாக்குவார், கொன்னு போடுவார், உங்களை வாதிப்பார் என்று சொன்ன உடனே ஜனங்கள் எல்லாம் ஏகமனமா ஒரு வார்த்தை சொல்றேன். வாசி.
ஜனங்கள் யோசுவாவை நோக்கி, அப்படி அல்ல, நாங்கள் கர்த்தரையே சேவிப்போம் என்றார்.
யோசுவாவை பார்த்து, அப்படி அல்ல, நாங்கள் கர்த்தரையே சேவிப்போம். அடுத்த வசனம்.
அப்பொழுது யோசுவா ஜனங்களை நோக்கி, கர்த்தரை சேவிக்கும்படி
அப்பொழுது யோசுவா ஜனங்களை நோக்கி, கர்த்தரை சேவிக்கும்படி
நீங்கள் அவரை தெரிந்து கொண்டதற்கு நீங்களே உங்களுக்கு சாட்சிகள் என்றார்.
கொண்டதற்கு நீங்களே உங்களுக்கு சாட்சி. ஆண்டவராகிய தேவன் உங்களை தெரிஞ்சு கொண்டதற்கு நீங்க தான் சாட்சி. இன்னும் முதல் யோசுவா சொல்றான், நீங்க வணங்கா கழுத்துள்ளவன், நீங்க கீழ்ப்படிய மாட்டியா, உங்களை கர்த்தர் எரிச்சல் உள்ள தேவனா வரப்போறாரு, உங்களை பந்தாட போறாருன்னு சொன்ன உடனே அந்த ஜனங்கள் பயந்து, அப்படியல்ல, நாங்கள் கர்த்தரையே சேவிப்போம் என்று சொன்ன அந்த ஜனங்களுக்கும் உங்களுக்கும் வித்தியாசம் இருக்கா? அந்த ஜனங்கள் பாவம் செஞ்சாங்க, அக்கிரமம் செஞ்சாங்க, ஆண்டவருடைய உடன்படிக்கையை மீறினாங்க. ஆனா சொன்னதும் எச்சரிப்பு வந்ததும் தன்னை தாழ்த்துகிறார்கள். அப்ப இந்த வார்த்தையை, இந்த வசனங்களை கேட்ட நீங்கள் இன்று முதல் உங்கள் இருதயத்தை தாழ்த்து திருச்சபை ஒழுங்குக்கு கீழ்ப்படிவீங்களா, கீழ்ப்படிய மாட்டீங்களா? சொல்லுங்களா, சொல்லுங்களா? கீழ்ப்படிவேன்னு சொல்றவங்க ரெண்டு கையும் வசத்தி மூணு அல்லேலூயா சொல்லலாமே. ஆண்டுடைய வசனம் நமக்கு வந்துட்டா, ஆண்டுடைய பரத்திலிருந்து உபதேசம் வந்துட்டா, அதுக்கு அதான் அந்த ஜனங்கள் அதான் சொல்லணும். ஜனங்கள் பாவம் செஞ்சினோம், அநியாயம் செஞ்சினோம், அக்கிரமம் செஞ்சினோம். யோசுவா சொல்றான், நீங்க திருந்தவே மாட்டியா, நீங்க சொன்னா கேட்க மாட்டியா, கர்த்தர் வார்த்தைக்கு அப்படி சொல்லப்படாது, ஊழியக்காரனே எஜமானே அப்படி சொல்லப்படாது, ஊழியக்காரனை பண்ற ஆண்டவரேன்னு சொல்லுவேன் தெரியுமா, ஆண்டவரே நீர் அப்படி சொல்லப்படாது, நாங்க கீழ்ப்படிவோம். அப்ப இன்னைக்கு கீழ்ப்படிவோன்னு சொன்னதுக்கு சாட்சியா யோசுவா என்ன செய்கிறான், அவங்க சிரசிலே வச்சுட்டு போயிட்டாங்க. ஆமென். இப்ப மத்தேயு எடுத்துங்க பார்ப்போம். இதனால் தான் கர்த்தர் இரு எஜமானுக்கு ஊழியம் செய்ய முடியாது என்று சொல்லி எச்சரித்தார். மத்தேயு 6வது அதிகாரம் 24வது வசனம்.
ரெண்டு எஜமான்களுக்கு ஊழியம் செய்ய ஒருவனாலும் கூடாது.
முடியாது.
ஒருவனை பகைத்து
ஒருவனை
ஒருவனை பகைத்து.
அப்ப பேய்க்கும் ஊழியம் செய்து இயேசுவுக்கும் ஊழியம் செய்ய முடியாது. இயேசுக்கு மேல கொஞ்சம் அன்பு வச்சா பேயை பகைக்க வேண்டியிருக்கும். பேய்க்கு மேல கொஞ்சம் அன்பு வச்சா யாரை பகைக்கணும்? இயேசுவை பகைக்கணும். இப்ப பிசாசை பகைக்கிறீங்களா, இயேசுவை பகைக்கிறீங்களா? யாரை பகைக்கிறீங்க? அந்த பேப்பையில பகைக்க இருந்தா ஆண்டுடைய கற்பனைக்கு கீழ்ப்படியுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.